Kallakurichi விஷ சாராயத்தினால் பாதிக்கப்பட்டோர் மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது என ma.சுப்ரமணியம் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
Kallakurichi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை 600 படுக்கைகளுடன் கூடிய ஒரு பெரிய மருத்துவமனை இருந்தாலும் இந்த பாதிப்புக்குள்ளானவர்களுக்கென்று பிரத்யேகமாக இன்னமும் கூட ஒரு 50 படுக்கைகள் தயார் நிலையில் இருக்கிறது. மெத்தனால் பாதிப்புக்குள்ளானவர்கள், இந்த பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உடனடியாக பார்வை பறிப்போகும், இருதயம், சிறுநீரகம், கல்லீரல் போன்றவைகள் எல்லாம் படிப்படியாக செயலிழக்க தொடங்கும் என்பதால் அவர்களுக்கு தேவையான அந்த சிகிச்சை முறைகளை மருத்துவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முறையாக மூக்கு வழியே பிராணவாயு செலுத்துதல், நரம்பு வழியே அந்த ட்ரிப்ஸ் செலுத்துதல், எத்தனால் ஊசி முதல் 1 மணி நேரத்திற்கு ஒன்றும் பிறகு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 1 ml என்கின்ற வகையிலான எத்தனால் ஊசி, லியூகோவிரின் என்கின்ற ஒரு 10 mg ஊசியை நரம்பு வழியாக 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை செலுத்துவது, இரத்த சீரகத்தில் உள்ள பைகார்போனேட் அளவினை சரி செய்ய சோடா பைகார்போனேட் ஊசி செலுத்துதல், ஹீமோடயாலிசிஸ் செய்தல், பேண்டோபிரசோல் ஊசி போடுதல், செயற்கை சுவாசம் அளிப்பதற்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை அளித்தல் என்று பல்வேறு வகையான சிகிச்சைகளும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் அந்த மது அருந்தி நீண்ட நேரமானவர்கள் அவருடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயலிழக்க தொடங்கியது என்பதற்கு பின்னாலேயும் கூட மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் இதில் இறப்புகளை அதிகம் சந்திக்க நேர்ந்தது. எனவேதான் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் வீடுகளுக்கே தேடிச் சென்று அவர்களை அழைத்து வந்து மருத்துவமனையில் அனுமதிக்க செய்கிற அந்த பணி செய்யப்பட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.